பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மகிமையின் பிதாவாகிய அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலர்களாகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவினுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில் முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமேன். நீங்களும் என்னை போலவே வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாய் வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். எழுதப்பட்ட உவமையும் உணர்த்தப்பட்ட செய்தியும் என்ற தலைப்பிலே அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று கர்த்தர் அருளிய உவமையின் உபதேசத்தை குறித்து வெளியரங்கமாக காண்போம். மார்க்கு நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களில் கர்த்தர் விதையை கொண்டு சகலருக்கும் உபதேசித்த பொழுதும் அதை சரியாக உணர்ந்து கொள்ள முடியாதவர்களில் சிலர் கர்த்தரோடு தனித்து உணர்ந்து கொள்ள அப்போஸ்தலர்களோடு கூடி வந்தார்கள். இப்படி கர்த்தரிடத்தில் கூடி வந்தவர்களுக்கு விளங்கும்படியாக பின்பு அவைகள் கர்த்தரால் பரிபூரணமாக வெளிப்படுத்திய அருளப்பட்டது. மகிமையின் கிறிஸ்துவுக்கு புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் உவமைகளாக மாத்திரமே இன்றும் சொல்லப்படுகின்றது. உணர்வடையாதவர்களை நோக்கி கர்த்தர், இந்த உவமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிந்து கொள்வீர்கள் என்றார். அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, மற்ற உவமைகளை எல்லாம் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் உணர்ந்து கொள்ள அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் அடுத்தடுத்த உவமையின் செய்திகளுக்குள் உங்களை அழைக்கின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்டுக்கடவன். நன்றாக கவனியுங்கள். மார்க்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறதற்கு மறுரூபமாக்கப்பட்டவர்களுக்கு அருளப்பட்ட உவமையின் உபதேசத்தில் எவனுக்கு கொடுக்கப்படும், எவனிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்றும், மார்க்கு நான்கு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஆறு வசனங்களில் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் உபதேசித்து இனி வரும் உவமையின் உபதேசங்களை உணர்ந்து கொள்ளும்படியாக அநேக எளிமையான உவமைகளினாலே சகலருக்கும் போதிக்கின்றார். உணர்த்தப்பட்டவைகளை நீ உணர்ந்து கொண்டாயா? மேலும் மகிமையின் ஆண்டவரான கர்த்தராகிய கிறிஸ்து உரைக்கிறது என்னவென்றால், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று மிக மிக எளிமையாக சில வார்த்தைகளினாலே அவரோடு தனித்து கற்றுக்கொள்ளும்படியாக வந்த அப்போஸ்தலர்களுக்கும் அப்போஸ்தலர்களோடு கர்த்தரிடத்தில் கூடி வந்தவர்களுக்கும் மார்க்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று வசனங்களில் இந்த அழைப்பின் செய்தியை கொடுக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். முன்பாக ஒன்று தீமோத்தேயு ஒன்று பத்தொன்பதில் எழுதப்பட்டபடி விசுவாசமாகிய கப்பலில் அக்கரையாகிய மகிமைக்கு திரும்பும்படியாக கர்த்தர் அழைக்கின்றார். அப்பொழுது விசுவாசம் என்ற படவில் அவரோடு அக்கரையாகிய மகிமைக்கு திரும்பும் வேளையில் அந்த படகு ஏன் பலத்த சுழல் காற்றினால் மோதப்பட்டு அது நிரம்பத்தக்கதானது? ஏனென்றால் விசுவாசமாகிய படவை தவிர வேறே படவுகளும் அங்கே இருந்தது. அவ்விசுவாசமான அவைகளும் ஒன்றாக இருப்பது போல அவர்களை வஞ்சித்ததால் அவர்களுடைய விசுவாசமானது அவர்களுக்குள் தூங்கி போனது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று நாளிலே இஸ்ரவேலை காக்கிற கர்த்தர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதுமில்லை என்று முன்னறிவிக்கப்பட்டும் உணர்வற்று போய் கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையை வைத்து நித்திரையாயிருப்பதாக உணர்ந்து அன்றும் இன்றும் அநேகர், போதகரே நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலை இல்லையா என்று இன்றும் அவருடைய பாதப்படியில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? கர்த்தர் கிருபையாய் அவர்களுக்குள் எழுந்து விசுவாச கப்பலை சேதப்படுத்தவைகளை அதட்டிய பொழுது மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் நித்திரையாயிருந்ததாக நம்பிக்கொண்டிருந்தவர்களிடத்தில் கர்த்தர் ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்டதன் அர்த்தத்தை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, உலகமாகிய இக்கரையிலிருந்து மகிமையில் பிரவேசிக்கும் அக்கறைக்கு போக கர்த்தர் கொடுத்த விசுவாசமாகிய கப்பலை சேதமாக்குவது உங்களுக்குள் விழித்திருக்க வேண்டிய விசுவாசம் உங்கள் மாம்ச சிந்தையால் தூங்கி போவதே என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தினபடி உணர்ந்து மனம் திரும்புங்கள். மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று நாளை நினைவூட்டுகின்றேன். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதும் இல்லை. எனவே மகிமையின் ஆண்டவரான கர்த்தராகிய கிறிஸ்து உங்களுக்கு உரைக்கிறது என்னவென்றால், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் என்றால் உங்களுக்குள் விசுவாசம் தூங்கி போனதினால்தான் என்று வெளியரங்கமாய் அறிவிக்கின்றார். ஆனாலும் விசுவாசத்தால் கீழ்ப்படியாதவர்களோ இன்றும் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவை நோக்கி, போதகரே நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலை இல்லையா என்று அவரையே எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? மனம் திரும்புங்கள். உங்கள் விசுவாசமாகிய படவில் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு விசுவாசத்தில் விழிப்போடு பயணிப்பதால் பயமில்லாதவர்களாக விசுவாசத்தில் தூங்கி போனவர்களாக காணப்படாமல் மகிமையில் பிரவேசிக்கும் அக்கரையை நோக்கி சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஜனத்திரளாகிய திரளான தண்ணீரினால் உங்கள் விசுவாச படகு சேதம் அடையாதபடி மகிமையில் பிரவேசிக்கும் அக்கரைக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட பயணியுங்கள். வஞ்சிக்கும் மற்ற படகுகள் உங்களுடன் இருந்தாலும் உங்கள் கண்கள் அதில் நோக்கமாயிராமல் விசுவாசமாகிய கர்த்தரின் கப்பலில் நிலைத்திருக்கட்டும். உங்கள் பயணம் அதிலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவோடு கூட தொடரட்டும். அப்பொழுது சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினால் உங்களுக்கு விரோதமாக எழும்பும் சகலமும் உங்களுக்காக கர்த்தரால் அடக்கப்படும். ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசல் வழியாக நீங்களும் உங்கள் வீட்டாரும் அவரோடு கூட அக்கரையாகிய மகிமைக்குள் ரட்சிப்பினால் சுகமாக பிரவேசிப்பீர்கள். உணர்ந்து கொண்டீர்களா? அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்று உவமையாக எழுதப்பட்ட அழைப்பு உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி வெளிப்படுத்தப்பட்டது. அதை உணர்ந்து உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது மகிமையின் பிதாவின் மகிமையை காண்பீர்கள். ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தெட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று நேரடியாக உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.